பிறக்காத குழந்தைக்கு பேரே வைக்கக்கூடாது நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது, தெரியுமா? ஒன்று abhimanyu தெரியுமா? இன்னொன்று ashtavakra. அடுத்த தலைமுறை மேனுஃபேக்சரிங் தானே pregnancy. அந்த தன்மை கட்டாயமாக குழந்தையில நான் பார்க்க முடியும்.
நமஸ்காரம் சத்குரு. கருவில் இருக்கிற குழந்தையோட அறிவுத்திறனை மேம்படுத்த குழந்தை கருவில் இருக்கும்போதே படிப்பு சொல்லித் தராங்க. இதுக்குன்னு இப்போ பயிற்சியெல்லாம் நடத்துகிறாங்க. அது பற்றி உங்கள் கருத்து என்ன சத்குரு?
ஓ, கருவில் இருக்கிறவங்க one plus two two plus two எல்லாம் சொல்லி கொடுத்துடுவாங்களா? முதல்ல அந்த தாய் தந்தைக்கு கல்வி சொல்லிக் கொடுக்க முடியுமா பாரு. ஏன்னா அதுக்குன்னா தாய் தந்தைக்கு நல்லா கல்வி வந்துருச்சுன்னா குழந்தை வந்தால் அந்த ஒரு ஒரு சூழ்நிலையில் இருந்தால் குழந்தை கூட தானாக புரிஞ்சுக்குதா இல்லையா? கருவில் இருக்கிற குழந்தைக்கு ரெண்டு ரெண்டு நாலுன்னு சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம்? ம் இல்லை ஏபிசி சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். இதெல்லாம் அசிங்கம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, அசிங்கம். ஏமாற்றத்துக்கு முடிவே இல்லை நமக்கு. பிறக்காத குழந்தைக்கு பேரே வைக்கக்கூடாது நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது, தெரியுமா? குழந்தை பிறக்கிற வரைக்கும் அதுக்கு என்ன பேர் கொடுக்க போகிறோம்னு நாம் நினைக்கக்கூடாது. குழந்தை பிறந்தப்போ யாருனாலும் ஒரு விழிப்பாக இருக்கிறவங்க அந்த குழந்தை பார்த்து அதோடைய தன்மை பார்த்து அதுக்கு ஒத்து வர மாதிரி ஒரு பேர் கொடுக்கணும். நம்ம விருப்பத்துக்கு முதலே நாம் பேர் கொடுத்து போகிறது கொடுக்கக்கூடாதுன்னா பிறக்காத குழந்தைக்கு ஏபிசி சொல்லி கொடுக்குறேன்னு என்ன பண்ணுறது நான்? ஆனால் நீங்கள் நல்ல தொழில் நல்ல தொழில் என்னத்துக்குன்னா பிறந்துட்டா பாஸ் ஆன மாதிரி தானே, பாஸ் ஆன மாதிரி தானே. இப்போ ஸ்கூலுக்கு போகிற குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொன்னால் சரியாக சொல்லிக் கொடுக்கலன்னா பாஸ் ஆகாது, புரியாது. அப்போது அவர் கேள்வி கேட்க முடியும். பிறக்காத குழந்தைக்கு கல்வி சொல்லி கொடுத்தான் எப்படி இருந்தாலும் பாஸ் தானே, டெஸ்ட் கிடையாது. நல்ல தொழில் தான் இது, அதை பற்றி ஒன்றும் சந்தேகம் கிடையாது. என்ன பண்ணுறாங்க, ஏபிசி எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஆ, அது கூட நடக்குது, தெரியும் எனக்கு. இது ரெண்டு இருக்குது இந்த மாதிரி நிகழ்ச்சி. ஒன்று abhimanyu தெரியுமா? அவனை அவர் தாய் கருவில் இருக்கிறப்போ ஏதோ ஒன்று புரிஞ்சுட்டான். இன்னொன்று ashtavakra.
ashtavakra சொல்லிக் கொடுக்கல. வயிற்றுல இருக்கிறப்போ வயிற்றுலேருந்து அவனு பேசுகிறான். அப்பா கோவம் வந்து அவனுக்கு சாபம் கொடுத்து எட்டு விதமான கோணல் ஆயிடுச்சு அவருக்கு. உடல் ஒரு மனித ரூபமே இல்லாமல் போச்சு அவருக்கு. abhimanyu பாதி பாதி புரிஞ்சு வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்போ போய் அவனுக்கு சின்ன வயசுலேயே உயிர் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அம்மா கருவில் இருக்கிறப்போ சும்மா உடலை மூளை வளரட்டும், அதுக்கு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. குழந்தைக்கு அங்கேயே சொல்லி கொடுத்து அவர் வெளியே வந்தோட ரேஸ் ஜெயிச்சிடணும். இங்கே ஆமாம், ஸ்கூல் அட்மிஷன் உள்ளேயே கொடுத்துடணும். அங்கேருந்தா பேசிடுவா ஏபிசின்னு. இந்த மாதிரி முட்டாள்தனம் நமக்கு தேவையில்லை. அம்மா கருவில் இருக்கிறப்போ அங்கே இருக்கட்டும். தாய் அன்னு இருக்கிறவளை என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இது வெறும் இனிப்பிறக்கிற செயல் இல்லை. இது அடுத்த தலை தலைமுறை தயார் பண்ணுறோம். ம் அடுத்த தலைமுறை மேனுஃபேக்சரிங் தானே pregnancy ன்னு. அடுத்த தலைமுறை உருவாக்குற ஒரு பொறுப்பு நம்ம கையில் இயற்கை கொடுத்தப்போ நாம் நமக்கு மேலே ஒரு படியனால் உயர்ந்த நிலையில் இருக்கணும்னு ஒரு நோக்கம் இருக்கணும் தானே. நமக்கு இருக்கணும் தானே, கட்டாயமாக இருக்கணும் தானே. அது பொறுப்பு இல்லாமல் நடத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏதோ காமத்தினாலே வந்ததுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை. அடுத்த தலைமுறை உருவாக்குற ஒரு சக்தி நம்ம கையில் இருக்குது. இது நாம் ரொம்ப பொறுப்பாக நடத்திக்கணும் தானே. இது பொறுப்பாக நடத்திக்கிறதுக்காக தாய் எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கணும், அவர் எண்ணங்கள் எப்படி இருக்கணும். என்னத்துக்குன்னா அதுக்கு குழந்தைக்கு வெறும் உடல் மட்டும் கொடுக்கல, நீங்கள் உங்கள் தன்மையும் கொஞ்சம் ஒட்டிக்குது. அதனால சரியான தன்மையில் இருக்கணும், தேவையில்லாத இடங்களுக்கு போகக்கூடாது, ஆ கோபத்தாக தாப்பங்கள் இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லை, வெளியே சூழ்நிலையை கூட சுகமாக அமைதியாக ஒரு ப்ளசன்ட் சுச்சுவேஷன், எப்போவுமே ஒரு இனிப்பாக இருக்கிற ஒரு சூழ்நிலை அவளை இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், ஆனந்தமாக. அப்படி இருந்தால் தியானம் பண்ணி ஏதோ ஒரு சாண்டிங் பண்ணி ஏதோ இசை கேட்டு நல்லபடியாக அப்படி இருந்தால் அந்த தன்மை கட்டாயமாக குழந்தையில நான் பார்க்க முடியும். அந்த பெண்மணிக்கு உடலில் இருக்கிற அந்த பாதுகாக்கிறதுக்காக இருக்கிற தன்மை கொஞ்சம் குறைஞ்சு போயிருக்கு. அப்போ நாம் கொஞ்சம் பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கணும் அவளுக்கு. உடல்நிலையும் அது உண்மை, மனநிலையிலையும் உண்மை, உயிர்நிலையிலையும் அது உண்மை. அதனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற ஆனந்தமாக இருக்கிற சூழ்நிலையில் எந்த மாதிரி இப்போ அப்போ உட்காந்து ஏதோ மர்டர் மிஸ்ட்ரி படிச்சுக்கிறது இப்படி இல்லை. எது நமக்கு ஒரு உயர்ந்த நோக்கத்தில் போகிற மாதிரி இருக்குதோ அந்த நோக்கத்தில் நாம் இருக்கணும். என்ன நோக்கம்னு நமக்கு நாம் இருக்கிற நிலையிலேருந்து அடுத்த தலைமுறை வர்ற தலைமுறை ஒரு படியானால முன்னேற்றமாக இருக்கணுன்ற நோக்கம் இல்லைன்னா எதுக்கு அந்த பெத்தணும் குழந்தை? நாம் வந்து சும்மா உலகத்தில் நூறு கஷ்டம் படுறதுக்கு எதுக்கு ஒரு குழந்தை பெற்றணும்? தேவையே இல்லை. அது நமக்கு மேலே வளரப்போகுதுன்னா வந்தால் பரவாயில்ல, அடுத்த தலைமுறை ஒரு முன்னேற்றமாக இருக்க போகுதுன்னு. இது அந்த பொறுப்போட அந்த நோக்கத்தோட அந்த டைமில் ஒரு கர்ப்பிணியாக இருக்கிறவள அதை நடத்தாதான் அது நல்லாயிருக்கும். அது பொறுப்பான செயல், இல்லைன்னா தேவையில்லாத செயல் இது.